ஆரோ ஆரிராரோ
ஆரிரரோ.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.
எம்மா மாரிமுத்து, இந்த ஊரெல்லாம் சுத்தி வந்து சுத்தி வந்து உன் உடம்பு நோகுமன்ன.
ஆ ஆ ஆராரோ ஆரிராரோ
ஆரிரரோ.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.
அந்த இந்திரரோ சந்திரரோ கீதம் பாட,
ஆ
இந்திரரோ சந்திரரோ கீதம் பாட, தேவர்களும் மூவர்களுக்கும் உனக்கு ஊஞ்சலாட்ட.
ஆ ஆராரோ ஆரிராரோ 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 ஆரிராரோ.
ஆரிரரோ. இவர் ஆறு தப்பு நூறு பிழ நூறு பிழ
ஆ
அம்மறியாத செய்திருந்தால் செய்திருந்தால் மாரிமுத்த
ஆராரோ ஆரிராரோ
மாரி கண்ணே
ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ.
கொண்டு மனம் பொறித்து மனம் பொறித்து
ஆ
இவர் கூட்டம் அதை கேட்க வேணும் கேட்க வேணும் கேட்க வேணும்.
ஆராரோ ஆரிராரோ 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 ஆரிராரோ. ஆ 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 ஆராரோ ஆரிராரோ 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 ஆரிராரோ.
ஆரிரரோ. வெஞ்சான மும்பையில மும்பையில
ஆ
நீ விளையாட பெண் பிறந்த பெண் பிறந்த
ஆராரோ ஆரிராரோ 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 ஆரிராரோ.
மாரிகண்ணே, இந்த கண்ணீர் விடும் பெண்களுக்கு பெண்களுக்கு ஒரு கணவரத்தை நீ கூடம்மா நீ கூடம்மா.
ஆ ஆராரோ ஆரிராரோ ஆரி.
ஆரிரரோ.